Welcome to the channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த எவரெஸ்ட் பிராண்ட் அண்ட் எம்டிஹெச் அப்படின்ற ரெண்டு லீடிங் பிராண்ட் வந்து, அதாவது மசாலா பவுடர், இதை பாய்சனிங் பற்றியும் ஹாங்காங் அண்ட் சிங்கப்பூர் வந்து இந்தியாவுக்கு தெரிவித்து இது என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபைசை அப்படின்ற இந்த Food Safety and Standard of Authority in India வந்து ஒரு லைசன்ஸ் மாதிரி ஃபுட்டு சேஃப்டிக்கு. ஸோ இது வந்து எவரெஸ்ட் அண்ட் எம்டிஹெச் பிராண்டோட மசாலா கறி powder, sambar powder mix, fish masala powder mix அந்த மாதிரி ஹாங்காங் அப்புறம் வந்து சிங்கப்பூரில் வந்து எக்ஸாமினிங் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்பைசஸை. அப்போ அதில் வந்து அந்த பவுடரில் ஒரு கெமிக்கல் பெஸ்டிசைடான எத்திலின் ஆக்சைடு அப்படின்றது வந்து எத்திலின் ஆக்சைடு லேபரேட்டரியில் ஃபைண்ட் பண்ணுறாங்க.
ஸோ இந்த எத்திலின் ஆக்சைடு அப்படின்றது வந்து கேன்சர் கண்டெய்னிங் ஒரு பெஸ்டிசைட் மாதிரி.
ஸோ இது இந்தியா பிராண்ட் அப்படின்றதுனால அவங்க தெரிவித்து பேன் பண்ணணும்னு அறிவிச்சிருக்காங்க.
இதை எதுக்காக போடுறாங்கன்னா, டு ஸ்டெர்லைஸ், அப்புறம்
அதாவது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இதை ஒரு ஆயுதமாக, ஒரு இன்க்ரீடியண்ட்டாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது வந்து கேன்சர் ப்ரொடியூசிங் பெஸ்டிசைடு ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு இதை
இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஒரு கார்சினோஜெனிக் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து இந்தியா வந்து பேன் பண்ண சொல்லியிருக்காங்க ஹாங்காங் அண்ட் சிங்கப்பூர்.